لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. إن هذا لفي الصحف الأولى، صحف إبراهيم وموسى. وقال النبي صلى الله عليه وسلم في دعائه: اللهم إني أعوذ بك من أن أضل أو أضل أو أزل أو أزل أو أظلم أو أظلم أو أجهل أو يجهل علي، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான ரிலாவை நம்முடைய வாழ்வின் நோக்கமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வார். கண்ணியமிக்க முஃமினீன்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் பல நபிமார்களுக்கு வேதங்கள் வழங்கப்பட்டது. வேதங்கள் வழங்கப்பட்டதுவோ நிறைய நபிமார்களுக்கு சுஹுஃபுகள், ஏடுகள் வழங்கப்பட்டதாக Quran சொல்கிறது. சுஹஃபி இப்ராஹிம் வ மூசா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் சில ஏடுகள் வழங்கப்பட்டது என்று Quran சொல்கிறது. சையதுனா அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நாயகமே, அந்த ஏடுகளில் என்ன செய்தி இருந்தது பிரதானமாகன்னு கேட்டாங்க. அந்த ஏடுகளில் அல்லாஹு தாலா வழங்கிய நபிமார்களுக்கு கொடுத்த அந்த ஏடுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வழங்கப்பட்ட ஏடுகள் முழுவதுமே உபதேசமாகத்தான் இருந்தது, எல்லாமே நசீகத்து தான், உபதேசங்கள் தான் என்று சொன்னார். அதிலே ஒரு உபதேசத்தை சொன்னார்கள், வஅலல் ஆகிலி அன் யகூன பஸீரம் பிஸமானிஹி.
புத்திசாலி யார் என்று சொன்னால், ஒரு மனிதன் புத்திசாலி யார் என்று சொன்னால் அவன் கால அந்த காலத்திற்கு ஏற்ற விழிப்புணர்வு உள்ளவனாக இருக்க வேண்டும். இந்த காலத்தில் என்ன நடக்குது, நான் எப்படி இருக்கணும், என்னுடைய அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்று காலத்திற்கு ஏற்ற விழிப்புரை விழிப்புணர்வு கொண்டவனாக, அதை பற்றி அறிந்தவனாக, தெரிந்தவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அது மாதிரி நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய துஆவிலே சொல்லி காட்டுவார்கள். தங்களுடைய மேலான துஆவில் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்வார்கள், ஒரு மனிதன் வாழ்க்கையிலே யாரையும் ஏமாற்றக்கூடாது, ஏமாற்றக்கூடாது என்பதை போல ஏமாறவும் கூடாது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் அதில்ல அவ் உதல்ல. யா அல்லாஹ், நான் யாரையும் வழிகெடுத்து விடக்கூடாது, என்னின் காரணத்தினால் யாரும் வழிகெட்டு போயிடக்கூடாது, அது மாதிரி என்னையும் யாரும் வழிகெட்டு வழிகெடுத்து விடக்கூடாது, நான் யாரையும் சருக செய்து விடக்கூடாது, என்னையும் யாரும் சருக செய்து விடக்கூடாது, அது மாதிரி நான் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது, எனக்கும் யாரும் அநியாயம் செய்து விடக்கூடாது, நான் யாரையும் மடையனாக்கி விடக்கூடாது, என்னையும் அவர்கள் முட்டாளாக்கி விடக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏமாறக்கூடாது, ஏமாற்றக்கூடாது என்பது முக்கியம் என்பது போலவே ஏமாறக்கூடாது என்பதையும் சொல்லி தந்திருக்கிறார். அருமையானவர்களே, அந்த நிலையிலே இப்பொழுது நம்முடைய நாட்டிலே தேர்தல் கமிஷன் ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறது. மிக முக்கியமான செய்தி என்பது காரணத்தினாலே ஜும்மாவில் நான் அதை பற்றி சொல்கிறேன், கவனத்தோடும் தாங்கள் கேட்க வேண்டும். தேர்தல் கமிஷன் ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. அது தனிப்பட்ட எந்த கட்சிக்கும் அந்த கட்சிக்கும் உள்ள ஒரு நிலையாக இல்லை. நாம் ஒவ்வொரு வாக்காளர்களும் நம்முடைய வாக்கு உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். போலியான எந்த வாக்காளர்களும் சேர்க்கப்படக்கூடாது, முறையான எந்த வாக்காளர்களும் நீக்கப்படக்கூடாது. அதுதான் இதனுடைய சாரம். போலியாக இல்லாததெல்லாம் சேர்க்கப்படுவது என்பதும் கூடாது, முறையாக உள்ள அந்த வாக்குகள் நீக்கப்படக்கூடாது அநியாயமாக என்பதையும் கவனத்தில் வைத்து செயல்பட வேண்டும். ஏனென்றால் தேர்தல் கமிஷன் ஒரு பன்னெண்டு மாநிலங்களில் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலே எஸ்ஐஆர் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த எஸ்ஐஆர், அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர தீவிர திருத்தம், வாக்காளர் பட்டியல்ல ஒரு சிறப்பு மிகு கவனம் எடுத்து தீவிர திருத்தம் செய்யக்கூடிய ஒரு பணியை தேர்தல் கமிஷன் அறிவித்திருக்கிறது. வரக்கூடிய நாலாம் நவம்பர் நாலு முதல் தேதி முப்பத்தொன்னு வரக்கூடிய மாதம் நாலாம் தேதி முதல் நவம்பர் நாலு முதல் டிசம்பர் நாலு வரை இந்த திருத்தம் என்பது நடைபெறும். இந்த காலகட்டத்தில் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
என்ன கவனம்? வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இருக்கிறதா? அல்லாஹ் Quran இலே சொல்கிறான் அல்லவா, உங்களுடைய குவத்தை, வலிமையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகப்படுத்தினா இந்த காலகட்டத்திலே ஜனநாயக நாட்டில் நம்முடைய உரிமை என்பதும் நம்முடைய பலம் என்பதும் வாக்குரிமை தான். வாக்குரிமை இல்லை என்று சொன்னால் இந்திய பிரஜையே இல்லை என்று அர்த்தம். நம்முடைய குடிவு குடியுரிமை கூட பறிக்கப்படுகிறது என்று அர்த்தம். அதனாலே நாம் இந்த நாட்டினுடைய குடியுரிமைக்கு உள்ளவர்கள், வாக்காளர்கள் தான் என்பதற்குண்டான அந்த நிலையிலே அதற்குண்டான தேர்தல் ரீதியாக சிறப்பு தீவிர திருத்தம் என்று சொல்லி வரும் பொழுது அதிலே கூடுதல் கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும், கூடுதலான கவனத்தோடு இருக்க வேண்டும். அருமையானவர்களே, முகவரியில் இல்லாதவர்கள், இடம் மாறியவர்கள், இறந்துபட்டவர்கள், இரட்டை பதிவு கொண்டவர்கள், இவர்களை எல்லாம் நீக்கம் செய்வதும் வாக்காளர் பட்டியல் ஏன் திருத்தம் செய்யறாங்க முந்தின காலங்கள்ல எல்லாம், இதுதான் காரணம். அதாவது முகவரியில் இல்லாதவர்கள், இந்த முகவரியில் அப்படி ஒரு ஆளே இல்லை, ஆனா அவர் பேர்ல இருக்குதுன்னா பேரை நீக்கிடுவாங்க. முகவரியில் இல்லாதவர்கள், இடம் மாறியவர்கள், இங்க இல்ல வேற இடத்துக்கு மாறி இருக்கிறாருன்னா அதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்குது, அதை எழுதி கொடுக்கணும், முகவரி மாறிட்டோம் அப்படிங்கிறத கொடுக்கணும். இந்த முகவரியிலிருந்து இவருடைய பெயரை நீக்கிடுவாங்க. பதினாறு முகவரியில் இல்லாதவர்கள், இடம் மாறியவர்கள், இறந்துபட்டவர்கள், அது மாதிரி இரட்டை பதிவு கொண்டவர்கள். ஏற்கனவே ஒரு இடத்துல இவருடைய பேர் இருக்குது, இதோ அட்ரஸ், இதே பேரு, இதே ஆளு, இதே போட்டோ எல்லாமே இருக்குது, இன்னொரு இடத்துல இருக்குதுன்னா நீக்கிடுவாங்க, அது ஒரு இடத்துல இருந்து நீக்கிடுவாங்க. அதனால இப்படி இல்ல அந்த பெயர்கள் நீக்கப்படுவதும் போலி வாக்காளர்கள் நீக்கப்படுவது, முறையான வாக்காளர்கள் சேர்க்கப்படுவது, இதுதான் அந்த திருத்தத்தினுடைய முக்கியமான ஒரு காரியம். இதுல இந்த காலகட்டத்தில நம்ம கொஞ்சம் கூடுதலா கவனமா இருக்கணும்னு ஏன் சொல்றோம்னு சொன்னா, ஏனென்றால் இந்த தேர்தல் கமிஷனுடைய கருத்துக்களுக்கு மாற்றாக கருத்து சொல்லக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். பல இடங்களிலே, மகாராஷ்டிராவிலே, அது மாதிரி கர்நாடகாவிலே, பீகாரிலே நடந்த இந்த திருத்தங்களிலே ஒரு ஐந்து வகையான நிலைகள் அங்கே தவறுகள் ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் கமிஷனே முன்னின்று செய்திருக்கிறது. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமா நம்ம இருக்கணும் என்று சொல்லி காட்டுவார். முதலாவது போலி வாக்காளர்கள் நிறைய சேர்க்கப்பட்டிருப்பது. நான் அதை விரிவாக சொல்லல. பல இடங்கள்ல போலியான வாக்காளர்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இதுல மாநிலங்களிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி போலி முகவரிகள், இப்படி முகவரியில ஆளே கிடையாது, அந்த முகவரியில் வாக்காளர்கள் இருப்பது, இது நடந்திருக்கிறது பல இடங்களிலே. அது மாதிரி ஒரே முகவரியிலே அதிக எண்ணிக்கையில, அந்த வீட்டுல இருக்கிறதே மூணு பேர் தான், ஆனா அந்த வீட்டுல தொள்ளாயிரத்தி பேர் இருக்கிற மாதிரி அங்க முகவரிகள்ல வேற பேரு பேரு எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு போட்டு அந்த பேர்கள் போலி முகவரிகள்ல அதிகமான எண்ணிக்கையில் ஒரே முகவரியில் இருப்பது. தவறான புகைப்படங்கள், வேற வேற பேரை போட்டு அதுக்கு இல்லாத புகைப்படம் எல்லாம் சேர்த்து சேர்த்து அப்படி தவறான புகைப்படங்கள். அது மாதிரி இந்த படிவங்களை தவறாக பயன்படுத்துவது என்பது பிற மாநிலங்களில் எல்லாம் நடந்திருக்கிறது என்று தகவல் வருகிற காரணத்தினால், குற்றச்சாட்டுகள் சொல்ற காரணத்தினால், அந்த குற்றச்சாட்டுகள்ல உண்மை இருக்கலாம், பொய்யும் இருக்கலாம், கூடுதலும் இருக்கலாம், குறையும் இருக்கலாம். ஆனா அப்படி ஒண்ணு இருக்கிற காரணத்தினால நாம கவனத்தோடு இருக்கணும். அப்படி சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால இது இந்த ஒரு மாசம் விட்டுட்டு அப்புறம் அப்படியா அந்த தேதி முடிஞ்சு போச்சா அது அப்படியா இப்படியான்னு சொல்லக்கூடிய காலங்கள் அல்ல. இப்பொழுது உள்ள இந்த காலகட்டங்களில் நாம் முறையான வாக்காளர் தானா என்று அதில் சேர்க்கப்பட வேண்டும். இதெல்லாம் இல்லை, நம்ம அப்படி இல்லை இப்படி இல்லைன்ட்டு ஒதுக்கிட்டு போயிட்டோம்னு வைங்க, அதனுடைய விளைவுகள் என்ன ஆகும் என்று சொன்னால், அதனுடைய விளைவுகள் என்பது இந்த நாட்டினுடைய குடியுரிமை இல்லாதவர் என்பது மாத்திரமல்ல, இவர் வெளியிலிருந்து இங்கே வந்தவர், அந்நிய நாட்டிலிருந்து வந்தவர் என்பது போல குற்றச்சாட்டுகள் வருவதற்கு அது காரணமாயிரும். அதனால் அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டும் என்பதை பெருமக்கள் நமக்கு நமக்கு புத்திசாலிகள் விவரம் சொல்லி தருகிறார். அருமையான பெருமக்களே, காரணம் என்னன்னா, இந்த அறிவிப்பு தீவிரமான சிறப்பு சீர்திருத்தம் என்ற பெயரால் வந்திருக்கக்கூடிய இந்த நிலை சில விஷயங்கள்ல நம்ம கூடுதல் கவனமா இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. முதலாவது காரணம் என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்திற்கு பிறகு இவங்க என்ன செய்வாங்க, முதல்ல சேர்க்கறதுக்காக வேண்டி ரெண்டாயிரத்திற்கு பிறகு, ரெண்டாயிரத்துல இருந்து உள்ள தேர்தல் ஏற்கனவே எடுத்தாச்சு, அந்த வாக்காளர்கள் யார் யாருன்னு. ரெண்டாயிரத்திற்கு பிறகு உள்ள அந்த வாக்காளர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, முதல்ல அந்த வாக்கு சீட்டை கொண்டு வருவாங்க. அதுல நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு பிறகு இருந்திருக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு இருந்திருக்கிறீங்கன்னு சொன்னா அதுக்கு பதினோரு சான்றுகளில் ஒன்றை காட்ட வேண்டும். ரெண்டாயிரத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு இருக்கிறீங்கன்னு சொன்னா, இல்ல ரெண்டாயிரத்துல இருக்கிறோம், ரெண்டாயிரத்துக்கு முன்ன இருக்கிறோம், வாக்காளர் பட்டியல்ல இருக்குதுன்னு சொன்னா ஒரு ஃபார்ம் தருவாங்க, அதை பூர்த்தி பண்ணி அதுக்குண்டான ஒரு காப்பி தருவாங்க, அதை வாங்கி பத்திரமா வச்சுக்கிற வேண்டியது. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னால இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை ஒண்ணும் இல்லை, அது வந்து அவங்க ஒரு ஃபார்ம் தருவாங்க, அதுல பேர் இருந்துச்சுன்னா அதை பூர்த்தி பண்ணி அதுக்கு உண்டான பூர்த்தி பண்ணி நம்ம கொடுக்கணும், ஒரு காப்பி தருவாங்க, வாங்கி வச்சுக்கணும். ரெண்டாயிரத்திற்கு இரண்டிற்கு பிறகு என்று சொன்னால் பதினோரு சான்றுகளில் ஒன்றை கொடுக்க வேண்டும். இதுல நமக்கு கொஞ்சம் அதுல சாக்கடிக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த சான்றுகள் எவை அப்படின்னு தேர்தல் கமிஷன் சொல்லி இருக்குது. என்னென்ன சான்றுகள் தான் கொடுக்க வேண்டும்? முதலாவது வாக்காளர் அடையாள அட்டை செல்லாது. இந்த வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்ததே தேர்தல் கமிஷன் தான். அதுல வந்து செல்லாது என்பதிலே, கூடாது என்பதிலே வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, ஆதாரு, அது மாதிரி மின் கட்டணம், கேஸ் ரசீது, ஓட்டுநர் உரிமம், இதெல்லாம் எதுவுமே செல்லாது. இதெல்லாம் ஆதாரங்களாக கருதப்படாது என்று சொல்கிறார்கள். பெருமக்களே, வாக்காளர் அட்டை கொடுத்ததே தேர்தல் ஆணையம். அது மாதிரி ஆதார் என்பது எந்த டாக்குமெண்டா இருந்தாலும் இன்னைக்கு ஆதார் சேர்க்கணும்னு சொல்றாங்களா இல்லையா?
பேங்க்ல இருந்து அது மாதிரி எந்த டாக்குமெண்ட் ரிசர்வேஷன் செய்யறதா இருந்தாலும் எல்லாத்திலையும் ஆதார் சேர்க்கணும். ஆனால் இங்க ஆதார் செல்லுமான்னா ஆதார் கணக்கில் கொள்ளப்படாது. அது அல்லாத ஒரு பதினோரு சான்றிதழ்கள்ல ஒன்று கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பதினோரு சான்றிதழ்கள் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன அந்த சான்றிதழ்களுக்கு உண்டான ஒரு நிலையை இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு உள்ளவங்களா இருந்தா அந்த பதினோரு சான்றிதழ்கள் சொல்றாங்க இல்லையா, அதுல ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா தயார் பண்ணி வச்சுக்கிறோம் அதுக்குண்டான நிலையில. அது நான் ரொம்ப விரிவா சொன்னா இப்போ பூரா அந்த பயான் ஆயிரும். அதனால அதுக்குண்டான ஒரு நிலையில் ஒரு தயாரிப்புக்காக நீங்க பொறுப்பான அரசியல்வாதிகளிடத்திலோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சவர்களிடத்திலே கேட்டுக்கொள்ள வேண்டும். நோக்கம் நம்முடைய பெயர்கள், நாம் இந்தியர்கள், நம்முடைய வலிமை என்பது தேர்தல் கமிஷனிலே, அதாவது ஓட்டு போடுறதுக்கு உண்டான அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல நம்ம பெயர் இருக்கணும் என்பதுதான். அதனால நம்ம கவனமா இருக்க வேண்டும். இது செல்லாத என்ற காரணத்தினாலே நாம அதுக்குண்டான நிலைகள் என்ன என்பதை கொஞ்சம் கவனமா வைக்கணும். ரெண்டாவது நமக்கு உறுத்தக்கூடிய காரியங்கள் விஷயம் என்னன்னு சொன்னா, பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கினாங்க. அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கி இருக்கிறாங்க. அதுல கொடுமை என்னன்னா, நீக்கப்பட்ட அந்த வாக்காளர்களுடைய பெயரை தேர்தல் கமிஷன் சொல்லாது. அது மாதிரி ஏன் நீக்கப்பட்டிருக்கிறோம் அந்த காரணத்தையும் சொல்லாது. அப்படின்னா நமக்கு அதுக்குள்ள இது ஏதோ ஒண்ணு இருக்குது, ஃபீ மாஃபி, இதுல ஏதோ ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்முடைய பெயர்கள் சேர்க்கப்பட்டிருக்குதாங்கிறத அடுத்தடுத்த கட்டத்தில் மூணு கட்டமா அதிகாரிகள் வருவார்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல கொஞ்சம் கவனமா இருந்து பெயர்கள் இருக்குதாங்கிறத பார்க்கணும். அது மாதிரி மூணாவது, இறந்தவருடைய பட்டியல்னு தேர்தல் கமிஷன் ஒரு அறிக்கையை சொல்லி இருக்குது. இங்க வந்து கணக்கெடுத்தாச்சு, இதுல இவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு தேர்தல் கமிஷன் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்குது. அந்த வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையிலே யார் இறந்ததாக கருதப்பட்டார்களோ, சொல்லப்பட்டார்களோ, தேர்தல் கமிஷன் சொன்னதோ அவங்கள பூரா சமூக ஆர்வலர் யோகேந்திர யாதவ் என்பவர் பூரா நீதிமன்றத்திலே கொண்டு நிறுத்திட்டார். இவங்க எல்லாம் மௌத்தாயிட்டாங்கன்னு நீங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கீங்க, அந்த கமிஷன் சொல்லியிருக்குது. ஆனா இவங்க பூரா ஹயாத்தா தான் இருக்கிறாங்க, இவங்க பூரா ஹயாத்தா தான் இருக்கிறாங்க என்று அங்கே நீதிமன்றத்திலேயே கொண்டு போய் அவர்களை நிறுத்தி விட்டார். சமூக ஆர்வலரான யோகேந்திர யாதவ் என்பவர் அவங்களை கொண்டு போய் என்றால் கூடுதல் கவனம் தேவை, கூடுதல் கவனம் அதிலே தேவை என்பதற்குண்டான ஒன்றுக்காக நான் சொல்கிறேன். அது மாதிரி நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் நீக்கப்பட்டதா பெயர் உள்ள அந்த ஆள்களையா கண்டுபிடிச்சு கொஞ்சம் பேரை கூப்பிட்டு அவங்களோட சேர்ந்து நின்று டீ குடிச்சார். பாருங்க, இவங்க எல்லாம் நீக்கப்பட்டதாக, அதான் இறந்து விட்டதா அறிவிக்கப்பட்டிருக்கிறது, நீக்கப்பட்டதா இல்ல, இறந்து விட்டதா அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இவங்க எல்லாம் ஹயாத்தா இருக்கிறாங்க, நான் இறந்தவர்களோட டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு போடுறாரு. அதனால அதுல கூடுதல் கவனம் வேண்டும். பெருமக்களை, ஒவ்வொரு விஷயத்திலேயும் கூடுதலான கவனம் நமக்கு வந்து. அது மாதிரி இந்த தேர்தல் கமிஷனர் இருக்கிறாரு, இன்றுள்ள தேர்தல் கமிஷனர் நாட்டிலே இந்த சமூகத்தின் மீதும் சாதாரண மக்களின் மீதும் துவேஷம் கொண்ட அந்த பிரபலமான மந்திரி இடத்துல இவர் அதிகாரியா இருந்தவர்.
அவரிடத்தில் ஒரு அதிகாரியாக செயலாளராக பணியாற்றியவர் என்ற காரணத்தினாலும் கூடுதல் கவனம் நமக்கு தேவை. அது மாதிரி மூணு முஸ்லிம்கள் கூடுதலாக கவனமா இருக்கணும். முஸ்லிம்களை பொறுத்தவரையில் ஏன்னா அதிகமாக இதுல பாதிக்கப்பட்டவர்கள் பல இடங்களில் முஸ்லிம்களாக தான் இருக்கிறாங்க. அதிகமா பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்களாக தான் இருக்கிற காரணத்தினால யாருடைய வாக்கும் எந்த ஒரு வாக்கும் நீக்கப்பட்டு விடக்கூடாது. அதுல கவனமா இருக்கணும். நம்முடைய வாக்கு இருக்கிறதா என்பதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை பல தடவை முயற்சி பண்ண வேண்டும். ஏன்னு சொன்னா தமிழகத்திலே ஒரு தொலைக்காட்சியிலே, குறிப்பா நான் பெயரை சொல்கிறேன், பாலிமர் தொலைக்காட்சியிலே ஒருவர் ஒரு செய்தியை வெளியிட்டார். தமிழ் பிரசன்னா ஒரு செய்தியை ஆதாரமாக அவர் வெளியிடுகிறார். அவர் சொல்கிறார், பீகாரிலே தாகா என்று ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்திலே வாக்குச்சாவடி முகவரிடத்திலே பெயர் கொடுக்கப்பட்டதிலிருந்து எண்பதாயிரம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க பேர் எழுதி கொடுத்திருக்கிறாங்க. கொடுக்கப்பட்டதில், இது என்னுடைய செய்தி அல்ல, அவர் சொன்னது தமிழகத்தினுடைய செய்திகள்ல வந்தது. எண்பதாயிரம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க வாக்கு அந்த மாவட்டத்தில் மாத்திரம். அதே நேரத்திலே கயா என்று ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்திலே இவர்கள் தங்களுக்கு சாதகமா இருப்பார் என்பது போன்ற ஒரு இடங்களில் எல்லாம் ஒரே முகவரியிலே ஒரு அட்ரஸ்ல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருக்கிறாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் ஒரு வீட்டுக்குள்ள, சின்ன வீட்டுக்குள்ள அந்த முகவரியிலேயே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் ஒரே முகவரியில் இருக்கிறார். இங்க நீக்கப்பட்டவர்கள் முழுவதும் முஸ்லிம்கள், அங்கே அது அல்லாத நிலையிலே உள்ளவர்கள் என்பதனாலே கூடுதல் கவனம் நமக்கு தேவை. இதுல இந்த வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இருக்கிறதா என்பதும் அதை சரிபார்ப்பதும் அதிலே கூடுதலான கவனம் என்பது நமக்கு தேவை என்று அதற்கான காரணங்களை நமக்கு விளக்கி சொல்வார். அருமையான பெருமக்களே, அதனாலே அது விஷயத்தில் கூடுதலான, ஏன்னா இந்த நாட்டை பொறுத்தவரையிலே நமக்குண்டான வலிமை என்பது, நமக்குண்டான சக்தி என்பது, நமக்குண்டான பொருட்படுத்துதல் என்பது வாக்குரிமை தான். வாக்குரிமை தான். அது இல்லை என்று சொன்னால், வாக்குரிமை நீக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், அதற்கு பிறகு நாம இந்த நாட்டினுடைய உரிமையாளர்கள் ஒருவர் தானா, இந்த நாட்டில் உள்ள ஆட்கள்ல ஒரு ஆள் தானா என்பதே நமக்கு சந்தேகமாக ஆகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலை. அதோடு குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையில வெளி மாநிலத்திலிருந்து ஏராளமான தொழிலாளர்கள் கோடிக்கணக்கில் சென்னை சவுகார்பேட்டையெல்லாம் வந்து நீங்க போய் ட்ரெயின்ல போகும் பொழுது, பிளைட்ல போகும் பல இடங்கள்ல போகும் பொழுதே கூட தமிழ்ல பேசினா விளங்க மாட்டேங்குது. தமிழ்ல பேசுனா விளங்க மாட்டேங்குது. ஏதாவது கேட்டா அவன் ஹிந்தியுமே போறவங்கிறான். அவன் இருக்கிற நான் ஒரு தடவை ட்ரெயின்ல போகும் பொழுது பக்கத்துல ஒரு ஆளு, அவர் ஏதோ கேட்கிறாரு, அவன் பதில் சொல்றான், இவருக்கு விளங்கல்ல, காரணம் இந்தி தெரியல இவருக்கு. அப்ப அவரு என்னப்பா சொல்ற நீ, என்னப்பா சொல்றேன்னு திரும்ப திரும்ப கேட்கிறார். அவன் திரும்ப திரும்ப இந்தியில சொல்றான். ஏன்னா அவனுக்கு தமிழ்ல சொல்ல தெரியல, இவருக்கு இந்தியில அது விளங்கல்ல. அப்ப நான் இடையில இருந்து தர்ஜுமா பண்ணேன் இப்படிதான் சொல்லிட்டு. பெருமக்களே, இப்படி சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை வெளிமாநிலத்தினுடைய அந்த ஆட்கள் ஏராளமாக இங்கே இருக்கிறார். கோடிக்கணக்கில், லட்சக்கணக்கில் அல்ல, கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வாக்காளர்களாக சேர்க்கப்படக்கூடிய ஒரு நிலை. நீங்க சென்னைக்கு போனீங்கன்னா இருபது மாடி முப்பது மாடி கட்டடங்கள். தமிழ்நாட்டுல அப்படி கட்டடங்கள்ல பூரா வெளிமாநிலத்தவர்கள் தான் குடியிருக்கிறார். அந்த வெளிமாநிலத்தவர்கள் எல்லாம் வாக்காளர்களாக சேர்க்கப்படக்கூடிய ஒரு நிலை. அப்ப இரட்டு இரட்டை உரிமை, அங்கேயும் இங்கேயும். அவங்க மாநிலங்கள்ல தேர்தல் நடக்கும்போது இங்க மொத்தமா போயிடுறாங்க, இங்க வாக்காளர்களா சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது இப்படிப்பட்ட ஒரு நிலையும் இருக்கிற காரணத்தினாலே நாம அந்த வாக்காளர்கள் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களிலே அவர்கள் சீர்திருத்தம் செய்கின்ற அந்த நேரத்தில் கூடுதலான ஒரு கவனத்தோடு விழிப்புணர்வோடு இருந்து நாம் அந்த தீவிர திருத்தத்தில் கவனம் செலுத்த வேண்டும். முதலாவது நமக்கு வீடுக்கு அதிகாரிகள் வந்து வரும் பொழுது முதல்ல நமக்கு இந்த குறிப்பிட்ட நம்முடைய வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்குதா, பேர் இருக்குதுன்னு சொன்னா ஒரு படிவம் பூர்த்தி செய்து தரணும்னு சொல்லி நம்மள்ட்ட கேட்பாங்க. அதுல பூரா தெளிவா பேர் எழுதி கொடுக்கணும். இதுல இளைஞர்களும் ஜமாத்தினுடைய பொறுப்பாளர்களும் அல்லது அரசியல்வாதிகளும் மற்றவங்களும் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்களுக்கு பேரெல்லாம் தெளிவாக எழுதி கொடுக்க வேண்டும். அதுல ஏதாவது ஒரு பேரு நம்ம இஷ்டத்துக்கு மைம்பாத்தின்னு எழுதிக்காங்க, செயலாத்தின்னு எழுதிக்காங்க, இப்படி எதையாவதுன்னு சொல்லக்கூடாது. அது என்ன வார்த்தையோ என்ன எழுத்தோ தெளிவாக எழுதி கொடுக்க வேண்டும். முதலாவது எழுதி கொடுக்கப்பட்டதனுடைய ஒரு காப்பி அதுக்கு பிறகு நமக்கு தருவாங்க, அதை பத்திரமா வாங்கி வச்சுக்கணும். அதுக்கு பிறகு ரெண்டாவது அறிக்கை வெளியிட்டு அதுல அதுக்கு அடுத்த நிலையிலே போகும் பொழுது அது வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க, அதுல நம்ம பேர் இருக்குதாங்கிறது உறுதிப்படுத்திக்கிறோம். இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு பிறந்தவர்களாக இருந்தால் அவங்க கேட்கக்கூடிய அந்த சான்றிதழ்கள் ஒன்றை கொடுக்கணும், அது முறையா பதிவாயிருக்குதாங்கிறதும் பார்க்கணும். பெருமக்களே, தமிழ்நாடு ஜமாஅத் உலமா சபை இது சம்பந்தப்பட்ட விஷயத்திலே வாக்காளர்களான இந்திய குடிமை உள்ளவர்கள் எல்லோரும் நாம் அதுல கவனமா இருக்க வேண்டும். அதுல அலட்சியமா இருந்து விடக்கூடாது. அதிலே நாம் அலட்சியமா இருந்து விடக்கூடாது என்பதற்காக அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது ஜமாஅத் உலமா சபை. அதுல வந்து நாம கவனமா இருக்க வேண்டும். அதிலே குறிப்பாக என்னென்ன சான்றிதழ் கேட்கிறாங்க அது சம்பந்தப்பட்டது தெரிஞ்சிருக்கணும். எந்த காலத்தோடு இது முடியுது அதையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். இந்த காலத்தோடு முடிகிறதா என்பது சம்பந்தமாக தெரிஞ்சிருக்க வேண்டும். ஆக இது சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஒரு விழிப்புணர்வோடு இந்த காலகட்டத்தில் நாம் வந்து அடுத்த வர்ற மாசம் போய் அடுத்த மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் இல்ல நான் ரொம்ப விழிப்பா இருக்கிறேன்னு அந்த விழிப்பு தேவையில்லை. இந்த காரியத்தில் வரக்கூடிய இந்த நாலாம் தேதியிலிருந்து அடுத்த நாலாம் தேதி வரை தமிழகத்தில் மாத்திரம் இந்த திருத்த பணிகளுக்காக லட்சக்கணக்கான அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். லட்சக்கணக்கான அதிகாரிகள். ஆகவே நாம் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காக வேண்டி குறிப்பிட்ட ஒரு அமைப்புக்காக சொல்லல, இந்தியாவிலே உள்ள வாக்காளர்கள் யாரும் முறையான தகுதி உள்ள எந்த வாக்காளரும் அதிலிருந்து நீக்கப்பட்டு விடக்கூடாது, போலியானவர்கள் சேர்க்கப்பட்டு விடக்கூடாது. நீக்கப்பட்டால் என்ன வந்துட போகுது? அரசியல் இல்லாமல் இன்று எந்த காரியம் இல்லை. எதுல அரசியல் இல்லாமல் இருக்கிறது? ஒரு சின்ன ஊறுகாய் பாக்கெட் வாங்கினால் அதுல அதுல ஒரு அரசியல் இருக்குது. அதுக்கு விலை நிர்ணயம் செய்வது அரசியல் தான்.
அதை விலை நிர்ணயம் செய்வது அதிகாரிகள் தான். எனவே அரசியல் தொடர்பு இல்லாம, எனக்கு அதுல அவ்வளவு ஆர்வம் இல்லைங்க, அரசியல்லாம் ஈடுபாடு இல்லைங்கிறது இல்லை, அதனுடைய தொடர்பினால் நம்முடைய தனிப்பட்ட ஒவ்வொரு காரியத்திலும் அதனுடைய பாதிப்போ அல்லது நலனோ இருக்கிறது. எந்த காரணத்தினாலே அது விஷயத்தில் நம்முடைய கவனம் தேவை, அது விஷயத்தில் நம்முடைய அக்கறை தேவை என்பதை குறிப்பாக இந்த காலகட்டத்திலே அந்த திருத்த பணிகள் வருகின்ற பொழுது ஒவ்வொரு வீட்டிலேயும் ஏதோ வாசல் ஒரு ஆள் வந்திருக்கிறார், அடுத்த அங்கன்னு போங்கன்னு கேளுங்கன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. அது என்னங்கிறத பார்த்து அவங்களுக்கு உண்டான பெயர்களை தெளிவா எழுதி கொடுத்து அதுக்கு மற்றவர்கள் உதவியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் ரொம்ப பணிவோடு இந்த ஜும்மாவுடைய செய்தியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கண்ணியத்தை என்றும் நிலைநிறுத்தி அருள் புரிவானாக. எதிலும் நாம் ஏமாந்து விடாமலும் ஏமாற்றப்பட்டு விடாமலும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. அல்லாஹு தஆலா அவனுக்கு பொருத்தமான நன்மக்களில் நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.